VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நாம ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தோம், காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய புகைச்சலே போய் கொண்டிருக்கிறது. அதிக அளவிலான சீட்டை கேட்டு வாங்குங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ்காரர்கள் வந்து கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. ஆனா திமுகவினர், யோ போன தடவை 25 சீட்டு கொடுத்தா, ஆனா நீ ஜெயிச்சதே 18 சீட்டு தான்யா, உனக்கு எப்படியா எக்ஸ்ட்ரா சீட்டு தர முடியும், உன்னுடைய ஓட்டு பேங்க் என்னையா இருக்குது, உனக்கு எப்படி அமைச்சர் பதவிகள்லாம் கொடுக்க முடியும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திமுகவினர் ஒரு பக்கம் முட்டிக்கிட்டு நிற்க, இன்றைக்கு புதிதாக சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய காங்கிரஸை சார்ந்த கிரிஷ் ஜோடங்கர் வந்து ஒரு மனுவினை கொண்டு போய் கொடுத்திருக்காரு. ஒரு கோரிக்கை மனு அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்துட்டு போயிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்து, எங்களுக்கு 38 சீட்டுகள் வேணும், 38 எம்எல்ஏ சீட்டுகள் வேணும், 40ன்னு ரவுண்டா போட்டிருக்கலாம்ல, அது என்ன ஆஃபர் மாதிரி 999 ரூபாய் மட்டுமேன்ற மாதிரி 38 சீட்டுகள் மட்டுமே. என்னையா இது, அது 40 சீட்டுன்னு ரவுண்டா கொடுத்துருக்கலாம் இல்ல, ரவுண்டா போட்டு கொடுத்துருக்கலாம்ல. ஏன்னா 65 சீட்டுலாம் நீங்க கேட்டு மிரட்டி வாங்கி எல்லாம் போட்டிட்டு இருக்கீங்க, 40 சீட்டு ரவுண்டா கூட போட்டுருக்கலாம். எங்களுக்கு 38 சீட்டுகள் வேணும், 3 அமைச்சர் பொறுப்புகள் வேணும் எங்களுக்கு அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒரு மனுவை மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்திருக்கிறாங்க. மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த மனுவை வாங்கி கொண்டு, நாங்கள் தேர்தல் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் ஒரு குழு அமைப்போம், அந்த குழு அமைச்ச உடனே அந்த குழு உங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்களும் அனுப்பி வைத்து விட்டார். எனவே இந்த காங்கிரஸ் தரப்புல இப்ப உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குனாக்க, ஒண்ணு அதிக இடங்களை கேட்டு பெறுங்க. ஏன்னா இவங்க திமுக எப்படியா இருந்தாலும் திமுக கொடுக்கறத வாங்கிட்டு தான் போக போகுது காங்கிரஸ். இருந்தாலும் இவங்க எதற்காக இந்த மனுவை கொடுக்குறாங்க? ஏன்னா இப்போ 38 கேட்கறவங்க ஏன் போன சட்டமன்ற தேர்தலே கேட்க வேண்டியதானே 38 40ன்னு? அப்பவும் திமுக கொடுக்கறத வாங்கிட்டு தான் வந்தாங்க. இப்ப பீகார்ல மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த பிறகும் கூட திரும்ப போய் அதிகமா கேட்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க இந்த தமிழ்நாடு காங்கிரஸ்காரர்களை சமாளிப்பு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, திமுக வந்து நம்மள அடிமையா நடத்துதுங்க, அவங்க போடுறதை தூக்கி போடுறத நம்ம பொறுக்கிட்டு வர மாதிரி இருக்குங்க, நம்ம ஒரு தேசிய கட்சிங்க, 180 ஆண்டு காலம் வரலாறு கொண்ட கட்சிங்க, அவங்க கொடுக்கறத தூக்கி போட்டுட்டு வரதுக்காக இருக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, வாங்க விஜய் பக்கம் போலாம்னு தமிழக காங்கிரஸ் எல்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தேசிய அளவுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமைக்கு தெரியும்ல, இந்திய அளவுல இந்த கூட்டணி மிக முக்கியமான கூட்டணி, திமுக உடன் நம்ம உடன் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது மிக முக்கியமான கூட்டணின்னு அதை உடைப்பதற்கு அந்த காங்கிரஸ் தலைமை வந்து விரும்பல. அதனாலதான் இப்படி ஒரு டிராமா, இப்ப இப்படி ஒரு லெட்டர் போய் கொடு, நாம அதிக இடம் கேட்கிறோம், அதிக இடம் கோரிக்கை இப்ப காங்கிரஸ் தலைமையிலிருந்து கொண்டு போய் கொடுத்தாங்கன்னாக்கா அதிக இடம் தாங்கன்னு போய் கேட்டாங்கன்னா இது ஒரு செய்தியில் வரும். காங்கிரஸ்காரர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, பாத்தியா போன தடவை 25 சீட்டு தான் கொடுத்தாங்க, பாத்தியா நாங்க 38 சீட்டு கேட்கிறோம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கிறோம் பாத்தியா, இவங்க பெருமையா பேசிப்பாங்க. ஆனா உள்ள விஷயம் என்ன, இதை சமாளிப்பதற்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேளுங்க, அதிக இடம் கேளுங்க அப்படின்னு இவங்க கேட்கறாங்கல்ல, இவர்கள் வாயை அடைப்பதற்காக தான் இந்த மனு கொடுத்துறாங்களே தவிர உண்மையாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஒண்ணு அப்படியே ரோசமானெல்லாம் வந்து போயிட்டு ஓ நான் இல்லைன்னா நீ தோத்துருவியா அப்படின்னு சொல்லி எல்லாம் போய் சீட்டுலாம் கேட்டுற முடியாது. திமுக தூக்கி போடுறதா இவங்க பொறுக்கிட்டு வந்தாகணும். அந்த நிலைமையில தான் இப்ப இருக்காங்க. ஆனால் கலை யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குல்ல, திமுக இல்லாம காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது, ஓகே தான், உண்மைதான். அதே மாதிரி காங்கிரஸ் இல்லாமல் திமுகவால் வெற்றி பெற முடியாது என்பதும் உண்மை. காங்கிரஸ் திமுகவை விட்டு வெளியே போன்றா திமுகவினுடைய தோல்வி 100% உறுதி. நீங்க வேற யாரை கூட்டு வந்து உள்ள வச்சாலும் 100% உறுதி. என்னங்க நீங்க காங்கிரஸ் தான் ஓட்டு பேங்கே இல்ல, காங்கிரஸ் எல்லாம் ஆளா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். காங்கிரஸ் ஒரு இடத்துல இருக்குதுனாக்க சிறுபான்மையினர் வாக்கை நம்பிய திமுக இருக்கு. அந்த சிறுபான்மையினர் என்ன பண்ணுவாங்கனாக்க இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், மற்ற மதத்தினராக இருக்கட்டும், இந்து மதத்தை தவிர்த்து மற்ற மதத்தினராக இருக்கட்டும், காங்கிரஸ் ஒரு அணியில இருக்குனாக்க அது மதசார்பற்ற அணி அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கு. இந்தியா முழுக்க இதுதான். ஏன்னா பாஜக வந்து ஒரு மதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறது, அதற்கு நேர் எதிராக அரசியல் செய்யக்கூடிய காங்கிரஸ் நாங்கள் அனைவருக்குமான அரசியல் நாங்க செய்யறோம், சமத்துவத்தை நாங்க வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் பக்கம் இயல்பாகவே அந்த சிறுபான்மையினருடைய வாக்கும் சிந்தனையும் அந்த பக்கம் போகும். அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் எங்க இருக்கிறதோ அது மதசார்பற்ற கூட்டணி அப்படின்ற பேச்சு வந்து இந்தியா முழுவதுமே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை திமுக விட்டு வெளியில போயிடுச்சுன்னா காங்கிரஸ் டிவிகே கிட்ட தான் போகும், இவங்களால தனிச்சு நிக்க முடியாது. அப்படி டிவிகே கிட்ட போனாங்கனாக்க ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் வாக்கு அந்த பக்கம் போயிடும். ஆல்ரெடி ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து அவர் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர் தான். அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸும் போயிடுச்சுனாக்க, ஏன்னா இந்திய அளவுல ஒரு மதசார்பற்ற அணினாக்க அது காங்கிரஸ் இருக்கக்கூடிய அணிதான். அப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மை என்ன பண்ணுவாங்க, இயல்பா எந்த பக்கம் போவாங்க, திமுக பக்கம் போறவங்களை தவிர்த்து மத்தவங்க எந்த பக்கம் போவாங்க, டிவிகே பக்கம் போயிடுவாங்க, அல்லது காங்கிரஸ் இருக்கிற பக்கம் போயிடுவாங்க. இதனாலதான் திமுகவுக்கு ஒரு பயமும் இருக்கிறது, எங்க போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல திமுக விட்டா நமக்கு வேற நாதி இல்லைன்னு காங்கிரஸுக்கும் தெரியும். அதனால காங்கிரஸ் எப்பவும் வீட்டுலாம் போக மாட்டாங்க. அப்புறம் எதுக்கே இந்த மனுலாம் கொடுக்குறாங்கனாக்க, இங்க லோக்கல்ல இருக்கிற தமிழக காங்கிரஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாயை அடைப்பதற்கு சும்மா விஜய் கிட்ட போலாம், விஜய் கிட்ட போகலாம், நொய் நொய்னு குடைச்சல் கொடுத்துருக்காங்கப்பா, அவங்க வாயை ஆஃப் பண்ணணும் போ, இப்படி ஒரு மனுவை தூக்கிட்டு போய் ஸ்டாலின் கூட அவர் வாங்கி பத்திரமா வச்சுக்குவாரு. தேர்தல் அப்ப கொடுக்கறத வாங்கிட்டு வாங்க. அப்ப வந்து கேட்டாங்க, நாங்க இவ்வளவு கேட்டோம், இவ்வளவுதான் கொடுத்தாங்க, சரி நம்ம நாடு ஒரு நெருக்கடியில இருக்கு, மதவாத சக்தியை எதிர்த்து போராட வேண்டிய இடத்துல இந்த தமிழ்நாடு இருக்கிறது, அதனால நாம வந்து எத்தனை இடங்கள் பெறுவதுன்ற முக்கியம் இல்லை, எதற்காக கூட்டணி வைத்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம் சொல்லிட்டு இப்படி மழுப்பலான பதில்கள்லாம் சொல்லி கடைசி நேரத்துல டபாய்ச்சிருவாங்க. அது நடக்கதான் போகிறது. இருந்தாலும் இப்படி குரலை கொடுக்கணும், அப்பதான் நாங்க இருக்கிறோம், நாங்க வலிமையா இருக்கிறோம்னு அவர்களுக்கு காட்ட முடியும். தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை ஊட்டக்கூடியதாக இருக்கும். அப்போ அமைச்சரவையில திமுக பங்கு கொடுக்குமானாக்க வாய்ப்பில்லை ராஜா தான். அதுவும் காங்கிரஸுக்கு அமைச்சரவையில பங்கு கொடுக்கணும்னா வாய்ப்பில்லை. ஒருவேளை தொங்கு சட்டசபை அமைந்தால் அப்போ ஒருவேளை காங்கிரஸ் ஒரு 20 எம்எல்ஏ இருந்தா அப்ப அமைச்சரவை வந்து எதிர்பார்க்கலாம் காங்கிரஸ். ஆனா இப்ப எடுத்த உடனே எனக்கு 3 அமைச்சர் கொடுங்க, 38 இடங்கள் கொடுங்க, 40 ரவுண்டா போடலாம், அது ஒண்ணுதான் என்ன உறுத்துது. 38 இடங்கள் கொடுங்க, 3 அமைச்சர்கள் கொடுங்கன்னு இப்ப கேட்கறது என்பது வந்து இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ்காரர்களை வாய் அடைப்பதற்கு. ஏன்னா டிவிக்கு நீ காங்கிரஸ்காரன்னு சேர்த்து கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி தான் காங்கிரஸை சார்ந்த சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் வேற ஒருத்தர் வந்து காங்கிரஸ் வந்து ராஜினாமா பண்றேன், இவங்க திமுகவுடைய கொத்தடிமை கூடாரமாக காங்கிரஸை மாற்றுறாங்க, அதனால இது எனக்கு பிடிக்கல, விஜய்க்கு மக்கள் ஆதரவு நிறைய இருக்கு, அந்த பக்கம் போலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராஜினாமா பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து உணர்வு அடிப்படையில உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவாக தான் நான் அதை பார்க்கிறேன். ஏனென்றால் திமுக காங்கிரஸ் இது நல்ல கூட்டணி, அதாவது அவங்களுக்கு நல்ல கூட்டணி, திமுகவுக்கு அவங்க நல்ல கூட்டணி, அவங்களுக்கு இவங்க நல்ல கூட்டணி. உண்மையை சொல்லணும்னாக்க காங்கிரஸால் திமுக இழந்ததை விட திமுகவால் காங்கிரஸ் இழந்ததுதான் அதிகம். திமுக 2G ஸ்பெக்ட்ரம்ல ஊழல் பண்ணதாலதான் காங்கிரசுடைய ஆட்சி இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் வர போகிறது. இந்த டென்யூரும் மோடி அவர்களுடைய இந்த டென்யூரும் முடிஞ்சாக்க கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் காங்கிரஸ் வீட்டுல உட்கார வச்சதுக்கு ஒரே காரணம் திமுக தான். திமுக அடிச்ச ஊழலுக்கும் கொள்ளைக்கும் தான் இன்றைக்கு காங்கிரஸ் வீட்டுல இருக்கு. அப்போ என்ன கேட்டாக்க, மனசாட்சிப்படி கேட்டாக்க காங்கிரஸை வந்து தலையில் தூக்கி கொண்டாட வேண்டும் திமுகவினர். ஏன்னா காங்கிரஸ் வந்து 15 வருஷமா அவர்கள் தோல்வி அடைந்து இந்த இந்திய அளவுல காங்கிரஸ் இல்லாமல் போவதற்கு முக்கிய காரணம் இந்த திமுக செய்த ஊழல்கள். இந்த திமுகவினுடைய ஊழல்களுக்கும் இந்த திமுகவினர் செய்த பாவ மூட்டைகளையும் இன்றைக்கு தூக்கி சுமப்பது யாருன்னா காங்கிரஸ். இந்த காங்கிரஸால தான் விழுந்தாங்க, இந்திய அளவில் தோல்வி அடைந்தாங்க என்பது மறுக்க முடியாத உண்மையும் கூட. அவ்வளவு பெரிய 2G ஊழலை செய்து அதன் வந்த விமர்சனங்கள், அதன் ஆற்றிய எதிர்வினையால் தான் இன்றைக்கு காங்கிரஸ் தன்னுடைய ஆட்சியை இழந்துவிட்டு வீட்டில் இருக்கிறது. அப்போ காங்கிரஸால் திமுக இழந்ததை விட திமுகவால் காங்கிரஸ் இழந்ததுதான் அதிகம் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருமே நல்ல கூட்டணி தான். அதுவும் வாரிசு அரசியல், காங்கிரஸ்லயும் வாரிசு அரசியல் தான், இந்த திமுகவிலும் வாரிசு அரசியல் தான். காங்கிரசும் ஊழல் பேர் வழிகளாக இருந்தாங்க, பாஜகவும் இப்ப அந்த நிலையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் காங்கிரசும் ஊழல் பேர் வழிகளாக இருந்தாங்க, திமுகவும் ஊழல் பேர் வழிகளாக இருக்காங்க. ரெண்டும் ஒரே ஏர்ல பூட்டின மாடு தான், ரெண்டையும் பிரிக்கலாம் முடியாது. அதனால காங்கிரஸ்காரருக்கு என்னமோ, தமிழ்நாடு காங்கிரஸ்காரர் என்னமோ ரோசம் வந்து திமுக கூட்டணியை உடைச்சுக்கிட்டு விஜய் பக்கம் போயிடுவாரு, தனியா நின்றுடுவாங்க அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. திமுக விட்டு அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இது நிதர்சனமான உண்மை. அப்போ இது போன்ற 38 கூட ஆட்சி அதிகாரத்துல பங்கு கூட இதெல்லாம் கேட்கறதெல்லாம் லோக்கல்ல இருக்க தமிழ்நாடு காங்கிரஸ் அவர்களுடைய வாயை தற்காலிகமாக பொத்தி வைப்பதற்கு எலெக்ஷன் டைம்ல ஒரு 20 சீட்டோ அல்லது பழையபடி போன தடவை கொடுத்து ஒரு 25 சீட்டோ கொடுத்தாங்கனாக்க நாங்க பாருங்க 38 கேட்டோம், இதான் கொடுத்தாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. இதுதான் உண்மையாக நடந்த விஷயம். ஆனா விஜய் வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிளப்பக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை விஜயால் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையும் கூட. நன்றி.